அனைத்து வலியிலிருந்து நிவாரணம் வேண்டும். எல்லாருக்கும் அது ஆசை தானேங்க. ஒன்று தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலி, பல்வலி, அடி முதுகு தண்டு வட வலி, ஸோ குதிகால் வலி, இப்படி ஒவ்வொரு வலியுமே நம்ம அவஸ்தைப்படுறோம். நம்ம என்ன நினைப்போம், இந்த வலியெல்லாம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப சுகமாக இருக்கலாம்னு. அப்போ அந்த வலிக்கான காரணங்களை நம்ம சரி செய்யறதுக்கு முயற்சி முயற்சி செய்கிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த வலி நிவாரணத்தை மட்டுமே நம்ம பயன்படுத்துறதுடைய விளைவு தான் நீண்ட நாள் அந்த வலியோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. வலிகள் ஏற்படும் போது பொதுவாக நமக்கு உடலுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஓய்வு கொடுங்க. அதே போல் வயிற்றுக்கு ஓய்வு கொடுங்க. ஏன்னா நம்ம எந்த உணவு அடிப்படை உள்ளே போகுதோ அந்த அடிப்படையில் கூட இந்த வலிகள் அதிகமாகும். இப்போ அதிகமாக புளிப்பு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தசைகள் எல்லாம் அதிகமாக வலி வரும். ஈவன் தலைவலி, தசை வலின்னு சொல்லக்கூடிய அதே மாதிரி அதிகமாக காரம், உப்பு அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு சிறுநீரகத்தோடு தொடர்புடைய ஏற்படக்கூடிய அந்த மூட்டு வலியோட, ஏன்னா சிறுநீரகம் தான் மூட்டுகளுக்கு சக்தி அளிக்கிறதுனால அந்த உறுப்போட தொடர்பு படுத்தும் போது உங்களுக்கு அதிகமான வலிகள் வந்து எலும்புல வலி ஏற்படும். அதனாலதான் உடலுக்கும் ஓய்வு, மனசுக்கும் ஓய்வு, உணவுக்கும் ஓய்வு கொடுத்துட்டு எளிமையான உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கனாவே இந்த அனைத்து வலியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறலாம். இதுக்கு மிகச்சிறந்த மருத்துவம் வந்து அக்குபஞ்சரு. அதில் ஏன் புளிப்பு சாப்பிடாதீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா, ஸோ அதுதான் நம்மளுடைய ஜீரண சக்தி கெட்டுருச்சுனாவே அங்கே கெட்ட சக்தி வலிகளாக உருவாயிருது. ஸோ அந்த வலி கெட்ட சக்தியுடைய விளைவுன்னு தெரியாமலேயே நம்ம உடல்லையே மீண்டும் அந்த கெட்ட சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான மருந்துகளை உபயோகப்படுத்தும் போது நிரந்தர வலியாக நீங்கள் மாற்றிக்கொள்றதுடைய விளைவு தான் இந்த நோ வலியிலிருந்து.